எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு செல்வப்பெருக்கை நம்பாதே. ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளில் விழுகிறார்கள். ஒன்று தீமோத்தேயு ஆறு ஒன்பது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் பணம் மீது ஆசை இல்லாதவர்கள் இல்லை. ஆனால் இந்த ஐஸ்வர்யம் செல்வப்பெருக்கை அடைவதற்கு பலவிதமான மதிகேடும் சேதமான பலவித இச்சைகளில் மனிதர்கள் விழுகிறார்கள் என்று பார்க்கிறோம். அப்படிப்பட்ட மதிகேடான காரியங்களில் விழுந்து நாம் சம்பாதிக்கிற செல்வமோ அது நிரந்தரமல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஐஸ்வர்யவான்கள் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை காட்டிலும் ஒட்டகமானது ஊசியின் காதில் நுழைவது எளிதாமே என்று வேதவசனம் சொல்கிறது. ஆகவே நாம் மதிகேடான காரியங்களில் அந்த இச்சைகளிலும் விழுந்து பணத்தை நாம் சேர்க்க வேண்டும் என்று செய்கின்ற காரியங்கள் பற்றி வேதவசனம் சொல்லும்போது, எப்படி சூரியன் உதிக்கும் போது புல் பூ எப்படி வாடி அழிந்து போகிறதோ அதே போல ஐஸ்வர்யவான் தன் வழிகளிலெல்லாம் வாடி போகிறான் என்று சொல்கிறது. ஆம், இறுதி வரை அந்த சந்தோஷம் நிலைத்திருப்பதில்லை, அதில் பிரயோஜனம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்து கொள்ள முடிகிறது என்பதை இந்த வசனம் கற்றுக் கொடுக்கிறது. ஒரு கிராமத்திலிருந்து பலசரக்கு ஜாமானை வாங்குவதற்காக ஒரு பாட்டி பட்டணத்திற்கு சென்றார்களாம். போகும்போதே பட்டணக்காரர்கள் அநேகர் ஏமாற்றுவார்கள், கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னதை ஞாபகத்தில் வைத்து அவள் சென்று கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு வாலிபன் அந்த பாட்டியிடம் வந்து, நான் உங்களுக்கு உதவி செய்யட்டுமா, குறைந்த விலையில் மளிகை கடை ஜாமான் வாங்கி தருகிறேன் என்று அவர்களிடம் தன்னார்வமாக வந்து பேசினானாம். ஆனால் அந்த பாட்டி இப்படிப்பட்ட உதவி செய்கிற நோக்கில் நம்மிடம் பணத்தை பறித்து விடுவார்கள் என்று கவனமாக சென்றார்களாம். தனது கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து பவுன் தங்கச்சங்கிலியை தொட்டு தொட்டு பார்த்து கொண்டே சென்றார்களாம். திடீரென்று அவர்கள் சிறிது தூரம் நடந்து சென்ற அந்த மனிதனை தள்ளிவிட்டு சிறிது தூரம் நடந்து சென்றிருப்பார்கள். ஒரு துணிப்பை உருண்டு வந்ததாம். அவள் காலடியில் விழுந்தது. அதை அந்த பாட்டி திறந்து பார்த்தால் அவளுக்கு அதிர்ச்சியுடன் கூடிய ஆச்சரியம். அதில் ஒரு பெரிய தங்க கட்டி இருந்தது. அதை அந்த வாலிபனும் பார்த்துவிட்டு அந்த பாட்டியிடம் ஓடி வந்து, பாட்டி, இது வந்து கள்ளக்கடத்தலில் வந்த தங்க கட்டி, இதை பாதிக்கு பாதி என்னிடம் தந்து விடுங்கள், அல்லது நான் போலீஸில் உம்மை சொல்லிவிடுவேன் என்று சொன்னானாம். இது இருபத்தி நாலு கேரட் தங்கம் என்று சொன்னானாம். பாட்டி அந்த தங்கக்கட்டியை தனது சேலை முந்தானியில் முடிந்து வைத்துவிட்டு இடுப்பில் சொருகி கொண்டாளாம். அட பேராண்டி, யாருக்கிட்டையும் சொல்லாதடா, நான் உனக்கு அதில் பாதியை தந்து விடுகிறேன் என்றாளாம். எனக்கு பாதியும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்று சத்தம் போட்டு ஊரை கூட்டிவிடுவேன் என்று சொன்னானாம். அந்த பாட்டி எப்படியாவது இவனை சமாளித்து அந்த தங்கக்கட்டியை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று வாலிபனிடம், அட பாவி, அதிசயமா இன்னைக்கு தான் ஒரு புதையல் கிடைத்திருக்கிறது, போலீஸு கீலீசிட்டு பயங்காட்டாத பேராண்டி என்று சொல்லி வாலிபனை தன்னோடு அழைத்து சென்றாளாம். பாட்டி சொன்னாலாம், பேரப்பிள்ளை இந்தா என் செயினை வச்சுக்கோ என்று தனது ஐந்து பவுன் சங்கிலியை எடுத்து வாலிபனிடம் கொடுத்துவிட்டு பஸ் ஏறி ஊருக்கு சென்றாளாம். அவளுக்கு மிகவும் சந்தோஷம். அந்த பேரனும் நீ வழியில் எங்கும் நிற்காதே, நேராக ஊருக்கு சென்று விடு என்று அறிவுரை கூறி அனுப்பி வைத்தானாம். அவசரம் அவசரமாக பஸ்ஸை பிடித்து கொண்டு வீட்டிற்கு வந்து வீட்டின் கதவை சாத்தி வைத்து தங்கக்கட்டியை கையில் எடுத்து பார்த்தாள். எப்படியும் இருபது பவுன் இருக்கும் என்று ஆச்சரியத்தோடு போய் நாம் எதற்கும் அதை உரசி பார்ப்போமே என்று தங்கத்தை உரசி பார்த்தாள். அது உடனே உரிந்து வந்துவிட்டது. உள்ளே வெறும் செம்பு கட்டி. ஐயோ, ஏமாந்து விட்டேனே என்று பாட்டி அழ ஆரம்பித்தாளாம். அதைத்தான் வேதவசனம் சொல்லுகிறது. ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறதற்கு நம்மை மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள் என்று பார்க்கிறோம். நாமும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று மதிகேடும் பலவிதமான இச்சைகளிலும் கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற காரியங்களிலும் நம்மை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறோம். அது என்றைக்கும் நிரந்தரமானது அல்ல. எனவே இந்த செல்வ பெருக்கத்தை நாம் நம்பாமல் அதை ஏமாற்றத்திற்கு நம்மை உட்படுத்தாதபடி ஆண்டவருக்கு பிரியமாய் நமது கையில் இருக்கிற பணம் பிறருக்கும் ஆண்டவருக்கும் பிரயோஜனமாக நாம் பயன்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஐஸ்வர்யவான் தன் வழிகளிலெல்லாம் வாடி போவான் என்று சொன்னது போல செல்வப்பெருக்கத்தை நம்பி ஆண்டவரே எங்களது பலவிதமான மதிகேடுகளில் நாங்கள் சிக்கி விழுகிறோம் அப்பா. அப்படிப்பட்ட சேதமுள்ள பலவித இச்சைகளிலும் நாங்கள் விழாதபடி எங்களை தடுத்து ஆட்கொண்டுள்ளோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.